கண்களை நீங்கள் சோதித்து பார்க்கணும். சாரால் கருத்தரிக்க முடியாது என்ற கண்ணோட்டத்தில் அவளாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறவு தான் இது. ஆதியாகமம் புஸ்தகம் 16வது அதிகாரத்தில். சரி, யாரோ செய்ய வேண்டியதை செய்ய முடியவில்லை, உங்களுக்கு ஒரு தருணம் கொடுக்கப்படுகிறது. உங்களுக்கு என்ன தருணம் கொடுக்கப்படுகிறது? அதே இடத்துல உயர்த்தப்படுகிறார். எந்த வீட்டில் அடிமையாக காணப்பட்டாலோ அதே வீட்டில் எஜமானுக்கு மறுமணியாட்டியாய் காணப்படுகிறாள். அவள் என்ன அளவிற்கு அவளுடைய வாழ்க்கையே இடம் கொடுக்கிற அளவிற்கு ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்காளராக இவ காணப்படுகிறார். சாரால் செய்ய முடியாத அனைத்தையும் இவள் மூலமாக சரீரப்பிரகாரம் செய்து முடிக்கப்பட்டு விட்டது. பிரியமான தேவனுடைய ஜனமே, இதை கருத்தரிக்கிற பொழுதே இந்த மேட்டிமையோடு கூட அந்த குழந்தை கருத்தரிக்கப்படுகிறது. ஒரு புறம் கிறிஸ்துவுக்குள்ளே நீங்கள் கனி கொடுக்கிறவர்களாய் இருப்பீர்கள், ஒரு புறம் கிறிஸ்துவுக்குள்ளே நீங்கள் பலுகி பெறுகிறவர்களாய் காணப்படுவீர்கள். எவரும் செய்ய முடியாததை நீங்கள் பல ஆண்டு காலமாய் இருக்கிற பெரிய மூப்பர்கள் செய்ய முடியாததை நேற்று வந்து விசுவாசி செய்கிறவர்களாக கூட நீங்கள் இருக்கலாம். ஆனால் உங்கள் பார்வை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க வேண்டும். மனப்பார்வை சொல்கிறேன், புற கண்களும் சரி அக கண்களும் சரி. யாரை எப்படி கண்ணோக்கி பார்க்கிறீங்க? அற்பமாக எண்ணினா அதனுடைய பலன் அவள் துரத்தப்படுகிறாள். அவங்க. அப்பொழுதும் கர்த்தர் அவளுக்கு தரிசனமாகி ஒரு தூதன், இந்த கர்த்தருடைய தூதனாக சொல்கிறார், நாச்சான் கர்த்தன் கீழ் அடங்கிரு என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். கண்கள் திறக்கப்படுகிறது பாருங்க. செய்த தவறு தான், அதனுடைய விளைவு தான் இவள் வனாந்திரத்துக்கு துரத்தப்படுகிறாள். எப்பொழுதுமே தெரிந்து கொள்ளுங்கள், எப்படி இந்த கண்கள் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து தான் உங்கள் ஜீவியம் இருக்கும். பார்வை, மன பார்வையும் சொல்கிறேன், வெளிப்புற பார்வையும் சொல்கிறேன். ஒரு காரியத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்களோ அதை பொறுத்து தான் இருக்கும். சில பேருக்கு நல்ல வாழ்க்கை கிடைத்தாலும் அந்த வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்வதற்கு திராணி இல்லாதவர்களாக ஞானக்குறை உள்ளவர்களாய் காணப்பட்டு அஞ்ஞானிகளைப் போல தங்கள் வாழ்க்கையை கெடுத்துக் கொள்வார்கள். மேட்டிமை தான் உங்களை ஒரு இடத்தை விட்டு துரத்திவிடும். மேட்டிமை இருக்கிற பொழுது ஆவியானவர் உலாவுகிற இடத்தில் அந்த ஐக்கியத்தின் கீழ் காணப்படுவது கூடாத காரியம். இது கண்கள் செய்யப்பட்ட ஒரு தவறு, பார்வையிலே பிரச்சனை. கர்த்தர் துரத்துவாரா? ஐயா, கர்த்தர் சேர்த்து அணைக்கிற தெய்வம் அல்லவா? அவர் போய் துரத்துவாரா? அவர் துரத்துகிறதுக்காக உங்களை அழைக்கவில்லை. அவரை துரத்தும்படி செய்கிறது என்னுடைய நினைவுகள் என்று சொல்ல வருகிறேன், என்னுடைய மனப்பக்குவம் என்று சொல்ல வருகிறேன். அதுதான் இந்த இடத்துல தான் ஒரு மேய்ப்பனுடைய பங்கு இருக்கிறது. வழி இதுவே, நடவுங்கள், இந்த பாதையிலே நடவுங்கள், நடவாதிருங்கள் என்று எடுத்து உரைப்பதற்கு கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கிற ஒரு மேய்ப்பன் அங்கு காணப்பட வேண்டும். காணப்படவில்லை. ஒரு தீர்க்கதரிசி நிழலின் கீழ் இருப்பது அவ்வளவு சாதாரண காரியம் அல்ல. எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருப்பார். அந்த அபிஷேகம் உங்களை உருவாக்கும், உடைக்கும்.